Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, என்னோடய மகனுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டேன். எப்படி போட்டேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 6 மாதத்தில் போட்டேன், ரெண்டாவது 1.5 வயசில் போட்டேன், மூணாவது வந்துட்டு இப்போது 3 வயசில் போட போகிறேன். அதை தான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வேஷ்டி கட்டி விட்டுட்டேன். அந்த வேஷ்டி வீடியோ வந்து உங்களுக்கு நான் லிங்க்கு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், போய் மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஐப்ரோ பென்சில் போடலான்னு ஃபேஸ் மேக்கப் பண்ணுறேன். ஐப்ரோ பென்சில் போடவே விட மாட்டேங்கிறான். அப்புறம் வந்து நெத்தியில் அந்த நாமம் போடுறதுக்காக அதுவும் போடவே விட மாட்டேங்கிறான். ரொம்ப குறும்பு பண்ணிகிட்டே இருக்கான். 6 மாதத்தில் போடும்போது கம்முன்னு இருந்தான், 1.5 வயசில் போடும்போதும் கொஞ்சம் கம்முன்னு தான் இருந்தான். இப்போ 3 வயசில் போடும்போது ரொம்ப குறும்பு பண்ணுறான். எப்படியோ ஒரு வழியாக ஐப்ரோ பென்சில் போட்டு பொட்டு வச்சாச்சு. இப்போ வந்து கண்ணுக்கிட்ட பொட்டு வைக்க போகிறேன். நான் வந்து அந்த நாமத்துக்கு வந்து தின்னூறும் குங்குமமும் தான் யூஸ் பண்ணுவேன். அது தீக்குச்சி வச்சே போட்டுட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆயாச்சு. அவர் கிரீடம் வந்து உடச்சிட்டான். 2 வருஷமாக கிரீடம் வச்சு விட்டேன். இப்போ இந்த 3வது வருஷத்துக்கு கிரீடம் இல்லை, உடச்சிட்டான் தூக்கி போட்டு. இப்போ வந்து கோழி குஞ்சோடு விளையாடுறன்ட்டு அந்த புல்லாங்குழலை வச்சுக்கிட்டு இருக்கான் கையில். எங்கள் குட்டி கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்காரு பாருங்கள். கிருஷ்ணா குட்டி வந்து கோழி குஞ்சு எடுத்துகிட்ருக்காரு. இந்த கோழியை வந்து போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான் என்னோடய மகன். அது பாவம் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப படாத பாடுபடுது. புல்லாங்குழலை கையில் வைடா, ஃபோட்டோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலான்னா ஆஹா நோ நோங்கிறான். நாங்கள் வந்து இந்த பாசி இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா திருப்பதி போகும்போது வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து எல்லா வேஷத்துக்குமே மேட்ச் ஆகும், அதனால் வாங்கிட்டோம். நம்ம மேலே வந்து அந்த துண்டு மாதிரி இருக்கும், செட்டாக வாங்குற மாதிரி இருந்தால் கடையில் வந்து செட்டாக கூட இருக்கும். இது வந்து சும்மா சிம்பிளாக சின்ன பையன் தானே, வீட்டில் தானே போடுறோம். ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் போடுறதுனா செட்டாக வாங்கிக்கலாம், கடையில் விற்கும், எல்லாமே செட்டாக விற்கும். தொப்பியிலேருந்து சட்டை பேண்ட்லேருந்து எல்லாமே விற்கும், ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அது வந்து ஸ்கூல் போகும்போது வளர வளர வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணி போட்டுக்கலான்னு இப்படி போட்டாச்சு.
கையில் தூக்கிட்டு வராரு. குட்டி கிருஷ்ணன் அழகாக இருக்கானான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு 6 மாதத்தில் போட்டது, பொட்டாட்டம் தான். மேக்கப் அழகாக போட்டாச்சு. இது வந்து 1.5 வயசில் போட்டது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.